வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே, எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையில் Fmenz Today அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்ஸ் வேர். இங்கே வந்து வித்தியாசமாக கான்செப்ட்ல வந்து நாங்கள் ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நம்ம வந்து விசிட் பண்ணியிருக்கோம் ஷோரூம்க்கு. ஆக்சுவலாக என்ன டிஃப்ரெண்ட் கான்செப்ட் அப்படின்னா, நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி கேஷுவல் வேர் சட்டை, பார்ட்டி வேர், வித்தியாசம் வித்தியாசமாக வந்து நிறைய லினின் காட்டன்ஸ் அது இதுன்னு என்னென்னமோ வந்து போடுறோம். ஸோ வந்து லைகரா போடுறோம், அது இதுன்னு போடுறோம். ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு வயசு பசங்களுக்கு போட்டால் எப்படி இருக்கும்? இப்போ ஜென்ரலாக வந்து ஒரு வயசு பிள்ளைக்கு சட்டை கொடுங்க அப்படின்னா ஒரு சட்டை ஒரு பேண்ட் நார்மலாக எடுத்து கொடுப்பாங்க. பட் நம்மள மாதிரி டிசைன்ஸ்லேருந்து பேட்டர்ன்லேருந்து கார்கோலேருந்து அது இதுன்னு எல்லாமே சொல்லிட்டு ஒரு வயசு பசங்கள்லேருந்து பண்றாங்க. அதே மாதிரி மேக்ஸிமம் சைஸ் வந்து கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம கூகுளில் வந்து சர்ச் பண்றத பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸ்னு போட்டீங்க அப்படின்னாலே ஃபார்ட்டி சிக்ஸ் சைஸ் Jeans னு அதுவாகவே சஜஷன்ல காமிக்கும். ஸோ அவ்வளோ பேர் வந்து நெட்ல சர்ச் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி மேக்ஸிமம் சைஸ் ஃபிஃப்டி சைஸ் வரைக்கும் Jeans ஷர்ட் எல்லாமே வந்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிஃப்ரெண்ட் கான்செப்ட் வந்து சொன்னாங்க. சரி ஓகே, இதுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பட்டுக்கோட்டைக்கு வந்து விசிட் பண்ணியிருக்கோம். ஷாப் லொகேஷன் எங்க இருக்கு அப்படின்னா, இது வந்து பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் அன்னபூர்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு தேட்டர் இருக்கு. அந்த தேட்டருக்கு பக்கத்துலேயே வந்து Fmenz Today அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஷோரூம் பார்க்கலாம். இங்கேருந்து நீங்க வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போனீங்க அப்படின்னா இது வந்து ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ். ஸோ பட்டுக்கோட்டை. ஸோ பட்டுக்கோட்டையில இங்கே தான் வந்து இந்த Fmenz Today இருக்கு. உள்ள போகலாம், என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆம்பியன்ஸே வந்து வேற லெவல்ல இருக்கும். இந்த இடம் பட்டுக்கோட்டையில தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து ஆச்சரியமா இருக்கும். ஸோ உள்ள போயிட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்
வணக்கம். பட்டுக்கோட்டை Fmenz showroom. ஆக்சுவலாக ஷோரூம் பற்றி நீங்கள் தான் சொல்லணும். லொக்கேஷன் சொல்லிடுங்க, ஷோரூம் பற்றி அப்படியே சொல்லிடுங்க.
இது வந்து நம்ம Fmenz Today clothing vibe அப்படின்னு சொல்லி நேம் வச்சிருக்கோம். இது ஷோரூம் ஆரம்பிச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆக போகுது. ஆமாம், இப்போ நம்ம எஃப்மென்ஸ்னு சொல்லிட்டு ஆல்ரெடி டூ தௌசண்ட் டென்னுலேருந்து பட்டுக்கோட்டையில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு விண்டேஜ் கான்செப்டாக அந்த ஷோரூமை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வந்தால் ஒரு கலெக்ஷன் மட்டும் பார்க்காம நம்ம ஃபர்தராக கொஞ்சம் ஒரு ஒரு மெமோரிஸுக்காக, ஓல்டு மெமோரிஸ், ஒரு பேரண்ட்ஸ் வர்றாங்க, குழந்தைங்களை கூட்டி வர்றாங்க, ஒரு ஒரு அப்பா ஒரு thirty five forty years old people சொல்லுவார், அவர் சொல்லுவார் எக்ஸ்பிளைன், அவர் பிள்ளை பிள்ளைங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ம் ம் ஆ அவங்களுக்கான பொருட்கள் எல்லாத்தையும் பசங்களுக்கு காட்டுற மாதிரி. ம்
அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் அது ஒரு ஒரு மெமோரிஸ் அவங்களுக்கு, அப்பாவுக்கு ஒரு சில்னஸ் இருக்கும்.
ஆ
ஆமாம், குழந்தைங்களுக்கு பார்க்கும்போது அப்படியே அப்படிலாம் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆமாம்.
ஆமாம், அந்த மாதிரி கான்செப்டுக்காக அது ரெடி பண்ணிக்கோம். டுடே இது வந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரு, நம்ம நியர் அன்னபூர்ணா தேட்டர்.
எந்த இடத்துல இருக்கு? ம்
ஆரம்பிச்சு ஒன் இயர் ஆக போகுது.
ஒன் இயர்.
பிராண்ட் வைஸாக ஒரு ஓரியன்டாக ஒரு five to six brand maintain பண்ணுறோம்.
ம்
நியர் பாயிலேருந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோம்.
ஒன் இயர்லேருந்து.
ஆமாம் ஆமாம், ஒன் இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் யூஸ்வலாக எல்லா ஷோரூம்லையும் இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ
நார்மலாக ஒன் இயர்லேருந்து கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம் இந்த மாதிரி.
ஓகே ஓகே.
ஆமாம், ஒன் இயர் பேபி இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸு இந்த மாதிரி.
நான் ஒன் இயர் பசங்களுக்கெல்லாம் இந்த சும்மா அந்த நாடா நாடா கட்டி விடுவேன்.
ஆமாம் ஆமாம், யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்காது. பட் வந்து இது நம்மகிட்ட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் யூஸ்வலாக எல்லா கடையிலையும் பார்ப்பீங்க, ஒரு செட் ஐட்டம் அந்த மாதிரி பார்ப்பாங்க. இது அப்படி இல்லை, டோட்டலாக சேஞ்சஸாக இருக்கும்.
ஆ ஆ
இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற ஐட்டம்ஸ் இதெல்லாம் ஆக்சுவலாக இங்கேருந்து வெளியில் எக்ஸ்போர்ட் ஆகிற மாதிரி அந்த டைப் குவாலிட்டி ஃபீல் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே.
யூஸ்வலாக இருக்கிற மாதிரி எல்லா இதுலேயும் ரெடி பண்ண மாதிரி இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காட்டன் பாப்கார்ன், பாப்கார்னா நார்மலாக அந்த பாலி துணியில் அந்த மாதிரி வரும், அந்த மாதிரி கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து இம்போர்ட்டட் பாப்கார்ன் சொல்லுவோம் அது.
காட்டன் சின்ன பசங்களுக்கு குர்த்தா அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், காட்டன் மெட்டீரியல் குர்த்தால ஷர்ட் இது. இது வந்து ஷர்ட் இது button உள்ள மாதிரி ஷர்ட் இது.
ஓ shirt. Ah okay okay okay.
ஆமாம், Material different இருக்கும். யூஸ்வலாக உள்ள ஃபேப்ரிக் கிடையாது, கொஞ்சம் மெட்டீரியல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எங்களோடது.
Ah okay okay okay. Ah
இப்போ இந்த சம்மருக்கு இந்த செட் ஐட்டம்ஸ்லாம் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓ
ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு இப்போ சம்மருக்கு வந்து half drawer plus T-shirt ரெண்டும் கொடுக்குறோம் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு.
அப்படி.
இப்போ சம்மர் கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆமாம், சம்மர் டைமில் இதில் நார்மலாக ஒன் தேர்ட்டி ஒன் ஃபிஃப்டிலேருந்து டிஷர்ட் ஐட்டம்ஸ் எக்கனாமியில் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
கொஞ்சம் ரேஞ்ச் கம்மியிலும் இருக்குது, ஹெவி ரேஞ்சிலையும் இருக்குது. நான் எல்லா வெரைட்டிக்கு தக்கன குவாலிட்டியை நீங்கள் எடுத்தீங்கன்னா, குவாலிட்டி ஒன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா அடுத்து ஃபேப்ரிக் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் திருப்பி ரிப்பீட் வர்ற மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து கோட் ஷூட் மாதிரி. இது இந்த மாதிரி கோட் ஷூட்டு, இந்த மாதிரி இதுக்கு மோடி கோட்டுன்னு சொல்லுவோம் இப்போ.
okay okay. ஆ, ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவர் யூஸ் பண்ணுறது ஃபர்ஸ்ட் நேரு கோட்டாக இருந்துச்சு, இப்போ மோடி கோட் ஆயிருச்சு, மோடிஜி கோட் ஆயிருச்சு இது ஆக்சுவலாக.
மோடி கொட்டை ஆயிடுச்சு.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்.
ஆ, இது சின்ன பசங்களுக்கு எல்லாருமே.
ஆமாம், சின்ன குழந்தைங்களுக்கு இது டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்லேருந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்கும்.
ஓ, ஹூடி மாதிரி இருக்கு.
யூஸ்வலாக இந்த இது மாதிரி இது டைப். ஆமாம், எஸ், ஹூடி இது பேண்ட்டு ஷர்ட் இந்த மாதிரி டைப்பும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் போல ட்ரெண்ட்.
ஓ, பேண்ட்டும் வந்துடும்.
ஆமாம் ஆமாம், பேண்ட்டு ஷர்ட் இது அந்த மாதிரி டைப் இது.
ஆனால் இமேஜின் பண்ணி பார்க்கும்போது சின்ன பிள்ளைங்க இதெல்லாம் போட்டுருக்கிறதுனா வித்தியாசமாக இருக்கு.
இல்லை, நல்லா இருக்கும். பட் வந்து இல்லை, இது யூஸ்வலாக எல்லாரும் மெயின்டைன் இல்லை.
ஆமாம், தாய் மாரி தாய் மாரி இருப்பாங்க.
ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து போகாதுன்னு எல்லா ஷோரூம்லையும் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் யூனிக் கலெக்ஷனாக கொடுக்கணும்னு தான் நம்ம plan.
Party wear
ஆ, party wear kurta குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி வேணாலும், ஒரே குழந்தைங்க ரெண்டு வயசு நாலு வயசு ஆறு வயசு அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஒரு குரூப்பாக வேர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்.
அந்த மாதிரி.
இது வந்து சிந்தட்டிக் ஃபேப்ரிக் வரும்.
ஓகே.
ஆனால் எரிச்சல்லாம் இருக்காது. பட் வந்து எரிச்சல்லாம் இருக்காது உங்களுக்கு. ஃபீல் வந்து ஷைனிங்காக இருக்கும், எரிச்சல்லாம் இருக்காது.
ஆ
யூஸ்வலாக தான் இருக்கும். மெட்டீரியல் வேர் பண்ணுறதுக்கு நல்லா ஃபீல் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆ
நார்மலாக பாலிஸ்டர் துணியெல்லாம் வராது இதில்.
ம்
ஆமாம், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இது. மெட்டீரியல் ரொம்ப ஜோராக இருக்கும் உங்களுக்கு. ஜூட் காட்டன் சொல்லுவோம் அது.
Jute cotton.
அந்த மாதிரி இது பொங்கல் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு இதெல்லாம் கொஞ்சம் லைக் பண்ணுவாங்க. ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி இதுக்கு வேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ ட்ரெண்ட் பெல்ட் போட்டு ட்ராயர் ஷர்ட்டு இந்த மாதிரி குழந்தைங்களுக்குள்ள மாதிரி கலெக்ஷன்ஸ் இது.
ஆ okay okay
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் யூனிக்காக தான் நம்ம பிளான் பண்ணி பண்ணுறோம். நீங்கள் எதை தேடுறீங்களோ நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதை பார்த்து எடுத்துங்க எங்கள்கிட்ட.
okay okay
இது வந்து டூ டு சிக்ஸ்டீன் இயர்ஸ் மட்டும். யூஸ்வலாக இல்லை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸாக இருக்கும். இது வந்து பாப்கார்ன், காட்டன் பாப்கார்ன். நார்மலாக பாலி பாப்கார்ன் கிடையாது, காட்டன் பாப்கார்ன் இது. இது childrens fourteen years twelve years அந்த மாதிரி எல்லாமே ஏஜ் ரேஷியோ தான் அது. அந்த சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்குள்ளே கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது எல்லாமே வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணுங்கிறக்காக தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்ஸ் விசிட் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். இப்போ சம்மருக்குள்ள மாதிரி collections, off shirt, rayon material இது. கிளாத் வந்து ரியான் மெட்டீரியல் இது. செக்ஸ் இருக்குது, பிரிண்டர் இருக்குது. இந்த மாதிரி group of collections, group of collections இது எல்லாமே ஏஜ் குரூப்பாக ஒரே மாதிரி யூனிஃபார்மாக ஒரு ஃபேமிலியில் போடுறோம். ஒரு பையன் நாலு நாலு வயசு பையன், ஆறு வயசு பையன் அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து பாய்ஸ் பேண்ட் இது கொஞ்சம் ஃபேஷனாக கார்கோ.
okay okay. ஆ,
இது வந்து ஜீன், இது நேரோ ஜீன். இது ஒன் இயர்லேருந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரையும் இருக்குது. இந்த ஆமாம், ஒன் டு சிக்ஸ்டீன்.
one to sixteen.
ஆமாம், ஒன் இயர் பேபிலேருந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓல்டு வரையும் இருக்குது.
ம் ஓகே
அந்த சைஸ் அட்ஜஸ்டபுள்லாம் இருக்கும். இதில் ஒரு ஹிப்பு ரொம்ப ஆள் லீனாக இருப்பார், ஒரு ஏஜ் வந்து ஒரு டூ இயர்ஸாக இருக்கும், ஆனால் பார்க்குறதுக்கு ஒன் இயர் பேபி மாதிரி இருப்பார்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஹிப் அட்ஜஸ்டபுள் இது.
ஆ ஆ.
இந்த மாதிரி.
ஓ, இழுத்து இதை போட்டுக்கலாம்.
ஆமாம், இது மாதிரி பட்டன் போட்டுக்கலாம். காட்ராய் காட்டன் இது. பாலிஸ்டர் ஃபீல் கண்டிப்பாக வராது.
ஆ, லைட்டாக இருக்கணும்.
ஆமாம், அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். ஆமாம், கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும்.
ம்
ஆமாம், அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. ஒன் இயர் பேபி ஜீரோ சைஸ்ன்னு கொண்டு வருவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆ, இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது டவர் டைப்புன்னு சொல்லுவோம். குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் கண்டிப்பாக செலக்டடாக இருக்கும்.
ஆ,
ஆமாம், யூனிக்காக இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றே கிடையாது. பெரிய சைஸ் ஃபுல்லாக இதில் இருக்கும். எல்லாத்தையுமே அட்ஜஸ்டபிள் வந்துடும் அதில் உங்களுக்கு. ஆமாம், ஃபேஷனு, ஜீன் ஜாக்கர்ஸ்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம், ஆமாம், மொதல் பெண் குழந்தை பெண் குழந்தைங்களுக்கு தான் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க.
சின்ன பசங்களுக்கு ஜாகர்.
இப்போ வந்து அப்படியெல்லாம் கிடையாது, பசங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம், முன்னெல்லாம் அதானே சொல்லுவாங்க, ஆம்பளை பிள்ளையா இருந்தால் சட்டை பேண்ட்டு மட்டும்தான்பாங்க,
ஆமாம் ஆமாம், பொம்பளை பிள்ளையா இருந்தால் சொல்லுவாங்க, வீட்டிலே சொல்லுவாங்க. ஆமாம், பொம்பளை பிள்ளையா இருந்தால் வித விதமாக போட்டு கலை அழகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது, இப்போ பசங்களுக்கும் வெரைட்டியாக போட்டு அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
பசங்களுக்கும் அது மாதிரி இருக்கு.
ஆமாம், மோஸ்ட்லி எல்லாமே வந்து காட்டன் ஃபேப்ரிக் தான். ஒன் இயர்லேருந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரையும் ரேஷியோ கலெக்ஷன்ஸ் வந்துடும் அதில்.
ஓகே.
ஆமாம், இது வந்து மென்ஸ் மென்ஸ் அதுக்கப்புறம் எயிட்டீன் ப்ளஸ் அதுக்கு உங்களுக்குள்ள கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பிளைன் கலெக்ஷன். இது எல்லாமே இதில் ஃபேப்ரிக் எல்லா ஃபேப்ரிக்குமே இருக்குது. இதில் லிலன் இருக்குது, காட்டன் இருக்குது, ஜூட் இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சிக்ஸ்டி லிலன் சொல்லுவோம். இந்த மாதிரி ஃபேப்ரிக் இருக்குது. ப்ரீமியம் பிராண்டில் யூஎஸ் போலோ அந்த மாதிரி premium two thousand three thousand அபோல உள்ள ஃபேப்ரிக் இது எல்லாமே. இதுவும் ஸ்டாண்டர்ட் தான், நம்மகிட்ட காப்பியெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஒரிஜினல் மட்டும்தான். இந்த மாதிரி இது பேட்டர்ன் பிளெயின்லேயே பேட்டர்ன் டைப்பு. இந்த மாதிரி லைக்ரா, இது இம்போர்ட்டட் லைக்ரா. இது ஃபேப்ரிக் வந்து யூஸ்வலாக உள்ள ஃபேப்ரிக் இல்லாமல் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் வேணும்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். பிளெயினு, செக்ஸு, பிரிண்ட்டு எல்லாத்துலேயுமே வரும் இந்த ஃபேப்ரிக். இது ஸ்டார்டிங் சைஸ் எஸ் சைஸு, அதுலேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரையும் மெயின்டைன் பண்ணுறோம். கலெக்ஷன் வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் வரும் எங்கள்கிட்ட கலெக்ஷன். இது வந்து டிஷர்ட் ஏரியா. இது வந்து ஃபுல் ஹேண்ட் கலெக்ஷன் இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இது இடம் மாறிட்டே இருக்கும். இப்போதைக்கு ஃபுல் ஹேண்ட் கலெக்ஷன்ஸ் இதில் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ஃபேப்ரிக் எல்லாமே டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் தான், யூஸ்வல் ஃபேப்ரிக் கிடையாது. இது காட்டன் மெட்டீரியல். இது ஃபீல் காட்டன் ஃபீல் உங்களுக்கு. இதில் வந்து range normal range three hundred three ஃபிஃப்டிலேருந்து start ஆகி அப்படியே ரேஞ்ச் வைஸாக இருக்கும். இதெல்லாம் டிசைன் நல்லாயிருக்கும். இது இந்த மாதிரி டிசைனு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நார்மலாக இம்போர்ட்டட் மெட்டீரியல், மெட்டீரியல்லாம் ஃபேப்ரிக்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் பிளெயின் கான்செப்டில் நிறையா வெரைட்டி கேட்பாங்க எப்போவுமே. இது வந்து ஜெர்சி மெட்டீரியல். இது மற்றதெல்லாம் ஜெர்சி கிடையாது, இது மட்டும் ஜெர்சி மெட்டீரியல். இது இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்கு, இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு இந்த மாதிரியும் இருக்குது இதில். இதெல்லாம் ஆஃப் ஸ்லீவ். இது ஆஃப் ஸ்லீவில் பேட்டர்ன். இது இந்த மாதிரி கிடைக்கும். ஆஃப் ஸ்லீவில் டிசைனு இந்த மாதிரி. இது யூஸ்வலாக பெரியவங்க விரும்புவாங்க. ரவுண்ட் நெக் இருக்குது, இந்த மாதிரி வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் ட்ரெண்டி தான் உங்களுக்கு. இதெல்லாம் ஜெர்சி ஃபேப்ரிக் இந்த மாதிரி. இதில் இந்த மாதிரி டைப் இருக்குது. பிராண்டட் இதில் காம்போ இருக்குது, த்ரீ பீஸ் காம்போ பிராண்டடில் வரும், ஒரே பேராக இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது மாதிரி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இதில் கலர் சார்ட் ஒரு three three to four colours கிடைக்கும். இதெல்லாம் ஃபேப்ரிக் லைக்ரா ஃபேப்ரிக். இது ஃபேப்ரிக் யூஸ்வல் ஃபேப்ரிக் கிடையாது, லைக்ரா வரும். இது இப்போ ஃபோர் வே லைக்ரான்னு சொல்லுவோம். இதில் இதில் ஃபைவ் டு செவன் கலர்ஸ் வரும். இதில் brand wise range ratio problem கிடையாது, எல்லா ரேஞ்சுமே இதில் கிடைக்கும். அதான் டிஷர்ட்டை பொறுத்தவரையும் ஒரு டூ ஃபிஃப்டி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஹெவி ரேஞ்சஸ் வரையும் இருக்குது. அதில் பிரிண்டட் கலெக்ஷன் இது. இந்த மாதிரி ஃபேன்சி ஸ்ட்ரைப்டு இதெல்லாம் நியூ பேட்டர்ன். இது யூஸ்வல் கலெக்ஷன் எடுத்துட்டா இந்த மாதிரி வரும். இதுலேயே இருக்குது கலெக்ஷன்ஸ் இருக்குது, யூஸ்வல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் ஒரு three to four brand collections பிராண்டடுக்காக variety of கலெக்ஷன்ஸ்க்காக நம்ம ஒரு மூணு பிராண்டு நாலு பிராண்ட் மெயின்டைன் பண்ணுவோம். எக்கனாமி ப்ரைஸ் எல்லா ப்ரைஸுமே வரும் இதில். இது எல்லாமே shirt collection, branded shirt, printed, checks, plain எல்லாமே ஒரு நான் பிளைன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி. இது வந்து சாட்டின் ஃபேப்ரிக் வரும், காட்டன் சாட்டின். இது ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு ரொம்ப ரிச்சாக இருக்கும். இந்த மாதிரி டைப்பு டபுள் பேக்கெட்டு, இது கார்கோ கார்கோ ஜீனுக்குள்ள மாதிரி பேக்கெட்டு இந்த மாதிரி டைப்பும் இருக்குது. இதில் ஷர்ட் டபுள் பேக்கெட்டு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ரைப்டு இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இந்த மாதிரி ஸ்ட்ரைப்டு வந்து ஃபேஷனாக இருக்கும். இது வந்து டபுள் பேக்கெட் கலெக்ஷன்ஸ். இது வந்து இந்த கார்கோ எல்லாத்துக்குமே இது பண்ணுறாங்க. டபுள் பாக்கெட் இப்போ யூஸ்வலாகவே போயிட்டுருக்கு, இது டைமிங்லாம் கிடையாது. டபுள் பாக்கெட் ஃபேஷன் இது. இது எல்லாமே மெட்டீரியலை பொறுத்தவரையும் லிலன் காட்டன் இருக்குது, ஜூட் மெட்டீரியல் இருக்குது. இதெல்லாம் காட்டன் சூப்பராக இருக்கும். இது அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பிரிண்டட் கலெக்ஷன். இது ஒரு ட்ரெண்ட், ஒரு டைமிங் இருந்துச்சு. இப்போ டைமிங்லாம் கிடையாது. எல்லா டைமும் எல்லா கலெக்ஷனுமே கொடுத்துட்ருக்கு, போயிட்டுருக்கு. இதில் சைனீஸ் காலர் இப்போ இது கொஞ்சம் இதாக இருக்குது. ஃபங்க்ஷன் வேறு போடும்போது எல்லா இதுலேயுமே வச்சுருப்பாங்க. பெரிய இண்டிவிஜுவல் ஷோரூமில் இது மெயின்டைன் ஆகும் ஜாஸ்தி. இது எல்லாமே ஷர்ட். இதில் பிரிண்டட் வரும், பிக் சைஸ் வரும். இதில் த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே இருக்கும். இந்த மாதிரி இருக்குது. இது குர்தா. அதிலே சைனீஸ் காலரில் பிளெயின்லேயும் வரும், டெனிம் ஃபேப்ரிக் அந்த மாதிரி ஃபேப்ரிக்லேயும் வரும். இது இது யூஸ்வலாக செக்ஸ் டைப். இது நீங்கள் பார்த்து டிஸ்பிளே கஸ்டமர் பார்த்து எடுத்துக்கிற மாதிரி ஹேங்கிங் டைப் இது. இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் இந்த மாதிரி டெனிம், இது லைக்ரா மெட்டீரியல் இந்த மாதிரி இருக்குது. பட் வந்து இது எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் வேணுனாலும் நீங்கள் ஷாப் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம டெலிவரியும் கொடுக்கலாம். கொரியர் டெலிவரியும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜீனில் எல்லா ஃபிட்டுமே இருக்குது. ஆமாம், ஆங்கிள் ஃபிட் இருக்குது. இப்போ ரெண்டு ankle fit, ankle fit, narrow fit, jogger, cotton jogger, cotton joker எல்லா ஃபிட்டுமே இருக்குது. அதில் ஜாக்கர் ஃபிட் இது, Jeans ஜாக்கர்ஸ் இது.
ஓ, ஜாகர் cotton.
இது cotton cargo, cotton joggers with cargo. Bottom elastic வரும், வித்தவுட் எலாஸ்டிக் வரும்.
ஆ
இது இந்த பாருங்க, இது வித்தவுட் ஜாக்கர்ஸ். இது நார்மலாக இருக்கும். இது ஆமாம் ஜாக்கர்.
ஓ, இது நார்மல்.
இது காட்டன் பேண்ட். இது டோனில் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. பசங்க விரும்புகிறாங்க, பட் வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஆனால் நம்ம வெரைட்டி கொடுக்கணும்ல, அதை நம்ம கொடுத்து தானே ஆகணும். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் maintain பண்ணிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் city collection, city collection.
ஆமாம், city collection. But வந்து ஒரு நம்ம கலெக்ஷன் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் கொடுக்கணும், காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay okay.
ஆமாம், Twenty எயிட்டில் ஸ்டார்ட் பண்ணி ஃபிஃப்டி சைஸ் வரையும் இருக்குது.
ஆ fifty six வரைக்கும்.
ஆ, highest fifty size. G, அதே போல் ஜீன்லேயும் சரி, ஜீன் வந்து டுவெண்ட்டி எயிட்டில் ஸ்டார்ட் பண்ணி ஃபிஃப்டி சைஸ் வரையும் இருக்குது.
Okay okay okay. ஜீன்லேயும் சரி. ஆ
லைட்டாக டிசைன் இருக்கும், பட் வந்து தெரியாது. வேர் பண்ணும்போது அதனோட இது டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு.
ஓகே.
பேடர் டைப்பு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில்.
ஆ
இதில் இது காட்டன் பேண்ட்ஸ். இது இது எல்லாமே காட்டன் கலெக்ஷன்ஸ். இது காட்டன் லைக்ரா எல்லா ஃபேப்ரிக்குமே வரும். இதில் இது கலெக்ஷன்ஸ் கலர் சார்ட் வைஸாக நிறையா இருக்கும். இதில் மேட்சிங் நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருவோம். மேட்சிங் வைஸாக நம்ம எடுத்து கொடுத்துருவோம். பியூர் லைக்ரா வந்து இப்போ யாரும் விரும்புறதில்ல, ரொம்ப கம்மி. இது வந்து பியூர் லைக்ரா. அது இந்த மாதிரி டாபி டிசைன் இருக்குது. இதில் லைட்டாக செக்ஸு, லைட்டாக டாட்டு, லைட்டாக பிரிண்ட்டு அந்த மாதிரி ஃபேப்ரிக் வரும். இதில் நீங்கள் உங்களோட இதில் நீங்கள் செலக்ட் பண்ணுறது இல்லாமல் நாங்களே செலக்டடாக காமிப்போம். இது இது போட்டால் நல்லா இருக்கும் சார், ஒன்ஸ் வேர் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் கேட்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுப்போம்னா. இது வந்து wedding collections, party wear wedding collections.
wedding set.
ஆமாம், அந்த மாதிரி ஷூட்ஸ்.
ஆ
இது ஷூட் ஐட்டம். இது இந்த மாதிரி பிளேசர்ஸு.
Okay okay.
ஆமாம், வெட்டிங் ஷூட்ஸ். பிளேசர் மட்டும் செப்பரேட் வேணாலும் இருக்குது. இதில் செட்டு பேண்ட்டு ப்ளஸ்ஸு பிளேசர் ரெண்டுமே ஆட் ஆகி வரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இது. இது வந்து ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது.
அந்த கோட் சூட் செட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது.
இது வந்து யூஸ்வலாக இதில் உள்ளது.
Okay,
இது இது வந்து party wear colour shirts, casual blazer.
casual.
இது இது பார்ட்டி வேர்க்குள்ள மாதிரி. இது நார்மலாக ஜீன் போட்டு பிளேசர் போட்டுக்குவாங்க, அந்த டைப் இது.
Okay okay.
இது செட்டு டைப் இது. இதோட பேண்ட் அட்டாச் வந்துடும் இதில்.
ம் ஓ ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், இந்த மாதிரி வரும். இதில் பேண்ட் இருக்கும், பிளேசர் இருக்கும். இதில் ஷர்ட் போட்டு போடுவாங்க, ஷர்ட் எல்லாமே போடுவாங்க. இது வந்து வித்தவுட் ஷர்ட் மாடல் இது. இதெல்லாம் ஷர்ட்டில் வந்து இன்சைடு வந்து ஃபேன்சி ஷர்ட் போட்டுக்கலாம். இதில் ஃபார்மல் பேண்ட்டு. இது யூஸ்வலாக இப்போ இப்போ இது வந்து ட்ரெண்டாகவே இருக்குது. இது வந்து போலோ பேண்ட்டுன்னு சொல்கிறது இது.
ம் Polo pant.
ஆமாம் ஆமாம் நார்மலாக ஃபார்மலாக வேர் பண்ணுறதுக்கு, அஃபிஷியலாக வேர் பண்ணுறதுக்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு அந்த மாதிரி டைப்பில் இது.
ம் ஓகே, போட்டு கட்சி போட்டால் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், கட்சி போட்டால் அந்த மாதிரி டைப் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஃபங்க்ஷனுக்கும் போடுறாங்க, நார்மலாகவும் இப்போ பசங்க நிறைய ஆமாம் ஆஃபீஸ் யூஸ்க்கு போடுறாங்க பசங்க.
ம் ஆஃபீஸ் யூஸுக்கு போடுறாங்க. ஆ ஆ ஆ ஃபேன்சியாக ஷர்ட்ஸு.
இப்போ ட்ரெண்டாக இருக்குது. இதில் ஷர்ட் ஐட்டம்ஸு இதெல்லாம் கொஞ்சம் ஃபேன்சி ஷர்ட்டு இதெல்லாம். ஆமாம், ஒன்லி இது பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த மாதிரிலாம் தேடுவாங்க.
ஆ கிடைக்காது.
பட் வந்து கிடைக்காது, தனியாக காமிச்சிருக்கோம். அது யூஸ்வலாக இப்போ எல்லா கடையிலையும் இந்த மாதிரி காமிச்சாங்கன்னா அது வந்து செட் ஆகாது.
ம் ம்
அந்த பர்டிகுலராக ஃபங்க்ஷன் வேருக்கு போடும்போது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அது வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ ம் ஆ ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல அது.
பிரிண்டட் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் அதில்.
சூப்பர்.
ஆ நல்லாயிருக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு யூனிக். இதெல்லாமே யூனிக் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே.
இதெல்லாம் போட்டு மேலே வந்து கோட்டு கூட போட்டுக்கலாம், பிளேசர் வந்து போட்டுக்கலாம்.
ஆமாம், நல்லா அது அதுக்காக தான் இந்த மாதிரி டைப்லாம் கா இது பண்ணுறேன் நான் உங்களுக்கு.
ஆ
அதோட பிளேசரோட ஆட் பண்ணி வச்சுருக்கோம். லுக்கு வித்தியாசமாக இருக்கும் இதெல்லாமே.
ஆ
அதுவும் வேர் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி கேட்பாங்க.
ஆ
யூஸ்வலாக pant, party wear, shirt, casual shirt, cotton pant, jeans pant எல்லாமே பார்த்தீங்க.
ம் ம்
அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இல்லாமல் regular wear, night wear, track suit, T shirt அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது.
அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், யூஸ்வலாக cotton pant, half shorts, cotton shorts இந்த மாதிரி டைப்பு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இது மாதிரியும் இருக்குது.
ம்
எல்லா கலெக்ஷனுமே இருக்குது.
நார்மல்.
நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி இது இல்லாமல் இருக்குது.
ம்
இல்லை நீங்கள் ஷர்ட் பேண்ட்டு மட்டும் இல்லாமல் மற்ற அடிஷ்னலாக இல்லைன்னு நினச்சிக்காம அதுக்காக நான் explain பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை.
okay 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 okay.
இது மாதிரி டிஷர்ட்டு, ஷார்ட்ஸு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
Ah
ஆமாம், A to Z, A Z A to Z.
okay, A to Z from சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே எல்லா கலெக்ஷன்ஸுமே ரெகுலராக வந்து பண்ணுறாங்க.
Okay, பெரியவங்க கண்டிப்பாக
அதேமாரி மெயினாக சொல்ல போகணும் அப்படின்னா அது சின்ன பசங்களுக்குள்ள ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா உங்களுக்கு ஒரு வயசு பசங்களுக்கு பெரியவங்க போடுற ட்ரெஸ் மாதிரி போடுறது வந்து கொஞ்சம், ஏன்னா வந்து ஆன்லைனில் தான் சர்ச் பண்ணுவாங்க, மெட்டீரியல் சரியாக இருக்காது.
கண்டிப்பாக ஆமாம் ஆமாம்
நேரில் வந்தோம் அப்படின்னா தொட்டு பார்த்து வாங்கிட்டு போயிடலாம். ஆ பார்த்து வாங்கிட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஆமாம் ஆமாம்
ஓகே, அதுதான் இங்கே வந்து பெஸ்ட்டு. அதுவும் இன்னொன்று என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதிகமாக சர்ச் பண்ணுற போடுற அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் ப்ளஸ் சைஸஸ் அதுவும் வந்து ஃபிஃப்டி சைஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் அதெல்லாம் ஃபிஃப்டி சைஸஸும் மெயின்டைன் பண்ணுறோம்.
கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேலேயே வந்து கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவாங்க. நீங்கள் பேமெண்ட் மெத்தட் நீங்கள் அவங்கள்ட்ட டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் வந்து பேசிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம பிக் ஷாட்ஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது இல்லாமல் இப்போ பிக் ஷாட்ஸோட கஸ்டமர் அதை சொல்ல சொல்லிட்டியா?
அதான் சொல்ல, ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அந்த கஸ்டமர்ஸுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் அந்த இது பண்ணும்போது அந்த சர்டிஃபிகேட் நம்ம கொடுப்போம் கண்டிப்பாக.
ம் ஆ பார்த்துக்கலாம்.
அதுக்குள்ளே டிஸ்கவுண்ட்ஸ் நம்ம இது பண்ணி
நீங்கள் வரும்போது என்ன பண்ணணும், நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு பட்டுக்கோட்டை ஜோன்லேருந்து இங்கே வந்து இது பண்ண வந்தீங்க, ட்ரெஸ் வந்து கலெக்ஷன்ஸ் எடுக்க வந்தீங்க, பார்க்க வந்தீங்க அப்படின்னா நாங்கள் பிக் ஷாட்ஸ் வீடியோ பார்த்துட்டு வரோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க.
மென்ஷன் பண்ணுங்க, அவ்வளோ.
மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்டைன் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இருக்கும், அவைலபிள் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக அதுக்குள்ளே கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, ஸோ சூப்பரான ஒரு வீடியோ, நல்ல ஒரு கலெக்ஷன்.
ஆமாம்,
எனக்கு ஆம்பியன்ஸ் ரொம்பவே பிடிச்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸ், நல்லா பண்ணிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க.
Thank you.
பட்டுக்கோட்டையில் இப்படி வந்து ஒரு ஷாப் இருக்கா அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்து இந்த ஆம்பியன்ஸ் வந்து செட்டப் வந்து இருக்கும். ஸோ எனக்கே உள்ள வந்தப்போ அப்படி தான் தோணுச்சு. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Stay tuned with Big Shots. Take care. Cheers. Bye.